இந்த நாளின் சிந்தனை, நம் மனதை இயேசுவின் பக்கம் திருப்புவோம். இது மிகவும் கஷ்டமானது. நாம் பல தவ காலங்களை கடந்து வந்து விட்டோம். சற்று யோசித்து பார்ப்போம். நம் மனம் இயேசுவின் பக்கம் திருப்பப்பட்டதா? இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் நம் மனம் இயேசுவின் பக்கம் திருப்ப முடியாதபடிக்கு அநேக தடைகள், அநேக டிஸ்ட்ராக்ஷன்ஸ், டிவி நிகழ்ச்சிகள், தினமும் டிவியில் அநேக சீரியல், சினிமாக்கள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், வாலிப பிள்ளைகளுக்கு டிவியில் மேட்ச், இப்படி எவ்வளவோ நிகழ்ச்சிகள், வீடியோ கேம்ஸ். அது மட்டும் இல்லை, வெளியே பார்த்தீங்கன்னா இவங்க ஷாப்பிங் மாலுக்கு செல்வது, பொழுதுபோக்குவது, இப்படியா எத்தனையோ நிகழ்ச்சிகள். அதனால நம்முடைய மனமானது இயேசுவின் பக்கம் திரும்ப மாட்டேங்குது. எனக்கு அன்பானவர்களே, அநேக வாலிப பிள்ளைகள் தங்களுடைய தகப்பன் தாய் சொல்வதை கேட்க முடிய மாட்டேங்குது. ஜெபிக்க சொன்னா முடிய மாட்டேங்குது, பைபிள் சொன்னா பிடிக்க மாட்டேங்குது, கோயிலுக்கு போக சொன்னா பிடிக்க மாட்டேங்குது. இதே போலதான் பைபிள லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் முதல் நாம் வாசிக்கும் போது அங்கே ஒரு வாலிபன், அவங்க அப்பா அவனுக்கு பிடிக்கல, அவங்க அப்பா சொன்னதெல்லாம் பிடிக்கல. அவங்க அப்பாட்ட பணத்தை வாங்கிட்டு அப்பா கண்ணில் படக்கூடாதுன்னு தொலைவில் போயிட்டான், எங்கேயோ போயிட்டான். போய் அவன் என்னென்ன இஷ்டப்பட்டானோ, வாழ்க்கையை என்ஜாய் பண்ண நினைச்சானோ அத்தனை செஞ்சான். எல்லா பாவங்களையும் செஞ்சான், ஒன்று விடாமல் எல்லா பாவங்களையும் செஞ்சான், எல்லா பணத்தையும் இழந்தான். கடைசியில் அவன் சாப்பிட வழியில் அந்த நிலைமையில அவன் அறிவு தெளிவடைந்தவனாய் அவன் மனம் அவங்க அப்பாவை நோக்கி பார்த்தது. அவன் அவங்க அப்பாவை போய் சந்தித்தான், மன்னிப்பு கேட்டான். இப்போ இயேசுவின் பக்கம் நம்ம மனம் திரும்பவில்லை என்றால் நாம் இன்னும் அறிவு தெளிவடையவில்லை, புத்தி தெளிவடையவில்லை என்றுதான் அர்த்தம். இந்த உலகத்தையே பார்த்துட்டு இருக்கோம். நாம் தெளிவடையும் போதுதான் நம் மனம் இயேசுவை நோக்கி பார்க்கும், இயேசுவின் பக்கம் திருப்பப்படும். இன்றைய நாட்களில் பாருங்க, அநேக இடங்கள் செல்போனுக்கெல்லாம் அடிமையா இருக்காங்க. சின்ன குழந்தைங்க கையில செல்போன், வாலிப பிள்ளைகள் கையில செல்போன், தாய் தகப்பன் கையில செல்போன், தாத்தா பாட்டி கையில செல்போன், நடந்தாலும் படுத்தாலும் உட்கார்ந்தாலும் செல்போன், கையில செல்போன், பேக்ல செல்போன், பாக்கெட்ல செல்போன். செல்போன் இல்லாத வாழ்க்கையே இல்லை. அதுலேயே பார்த்தீங்க சோசியல் மீடியால எல்லாம் அடிக்டா இருக்காங்க. அதனால இயேசு அவங்களால பார்க்க முடிய மாட்டேங்குது, இயேசுவின் பக்கம் அவங்க திரும்ப முடிய மாட்டேங்குது. இன்னும் பல பேர் சொல்லுவாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாங்க, நாளானைக்கு பார்த்துக்கலாம், வயசானதுக்கு முன்னால பார்த்துக்கலாம், அடுத்த தேவ காலத்துல பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா அடுத்த தேவ காலத்தை பார்க்க முடியாமல் போகலாம். எனக்கு அன்பானவர்களே, நாம் இன்று நம் மனதை இயேசுவின் பக்கம் திருப்பி அவரை பிள்ளையாய் மாறினால் மட்டுமே நாம் இந்த பூமியில் நம் வாழ்க்கை முடியும் போது பரலோகத்துக்கு நாம் செல்ல முடியும். கடவுளுடைய சமூகத்தில் நாம் மகிழ்ச்சியாய் வாழ முடியும். இந்த உலக வாழ்க்கை அனித்தியமானது என்பதை உணர்ந்து கொள்வோம். இந்த உலகத்துல தான் நாம் மனதை இயேசுவின் பக்கம் திருப்ப முடியும். உயிரோடு இருக்கும்போது தான் இயேசுவின் பக்கம் நம் மனதை திருப்ப முடியும் என்ற சிந்தனையோடு கூட இந்த தவ காலத்துல இன்னைக்கு நம் மனதை இயேசுவின் பக்கம் திருப்பி அவருடைய பிள்ளையாய் மாறுவோம். ஆமென்.